வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது S S Tamil news. Avadi Paruthipattu பசுமை பூங்கா வளாகத்தில் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. சென்னை ஆவடி பருத்திப்பட்டு பசுமை பூங்கா வளாகத்தில் கனரா வங்கி Officers Association, Lions Diagnostic Centre இணைந்து பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாம் கனரா வங்கி ஆபீசர்ஸ் அசோசியேஷன் இணை பொதுச் செயலாளர் பிரபு தலைமையில் நடைபெற்றது. கனரா வங்கி ஆபீசர்ஸ் அசோசியேஷன் திருவள்ளூர் மண்டல செயலாளர் ராஜேஷ் அனைவரையும் வரவேற்றார். முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி ச மு நாசர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கான இலவச மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். பின்னர் இந்த முகாமில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, உடல் எடை போன்ற பரிசோதனைகள் மேற்கொண்டு பின்னர் உடல் ஆரோக்கியம் குறித்து மருத்துவர்கள் பொதுமக்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இரத்த தானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் ஆவடி மாநகராட்சி மேயர் கு உதயகுமார், துணை மேயர் எஸ் சூரியகுமார், மூன்றாவது மண்டல குழு தலைவரும் நாற்பத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான கோ ராஜேந்திரன், நாற்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் K Meenakshi Kumar, Lake Walkers Club தலைவர் வழக்கறிஞர் கனகராஜ், செயலாளர் சம்பத்குமார் உள்ளிட்ட கனரா வங்கி கிளை மேலாளர்கள், ஆபீசர்ஸ் அசோசியேஷன் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், நடைபயிற்சி மேற்கொள்வோர் கலந்து கொண்டனர்.
Yeah.